திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பக்கத்து வீட்டின் சுவர் ஏறி குதித்து 20 சவரன் நகைகள் மற்றும் 14,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த மூதாட்டியை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். இந்த கொள்ளை சம்பவமானது எப்படி நடந்தது? தற்பொழுது மூதாட்டியின் பேரில் எந்தெந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வளையாம்பட்டு பகுதியை சேர்ந்தவர் முனுசாமி. தைல தொழில் செய்து வரும் இவர் கடந்த 16ஆம் தேதி குடும்பத்துடன் வெளியே சென்றுள்ளார். இதை நோட்டமிட்ட முனுசாமி வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்று உள்ள அறையில் இருந்த பீரோவை உடைத்து பீரோவில் வைத்திருந்த 20 சவரன் தங்க நகை மற்றும் 14,000 ரூபாய் ரொக்கப்பணத்தை அடையாளம் தெரியாத நபர் கொள்ளையடித்து சென்றுள்ளார். பின்னர் வீடு திரும்பிய முனுசாமி வீட்டின் கதவு உடைக்கப்பட்டுள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்து உள்ளார். சென்று பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த 20 சவரன் தங்க நகை மற்றும் 14,000 ரூபாய் பணம் கொள்ளையடிப்பது தெரிய வந்தது. உடனடியாக சுகந்தி இது குறித்து வாணியம்பாடி கிராம காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் கைரேகை நிருபர்களை வரவழைத்து கைரேகை சேகரித்து இக்கொள்ளை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் முனுசாமியின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் கீதா என்ற மூதாட்டி முனுசாமி குடும்பத்துடன் வெளியே சென்றிருப்பதை அறிந்து முனுசாமியின் வீட்டு பின்பக்க கதவை இரும்பு கம்பியால் உடைத்து 20 சவரன் தங்க நகை மற்றும் 14,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடிக்கப்பட்டது. தங்க நகையை வாணியம்பாடியில் உள்ள அடகு கடையில் அடகு வைத்துள்ளார். அடகு வைத்த நகை 3,75,000 ரூபாய் பெற்றுள்ளார். காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனடியாக கீதாவை வாணியம்பாடி கிராம காவல்துறையினர் கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து வேலூர் பெண்கள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
நன்றி ராஜேஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.